வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்க்குறோன்னா நெல் பயிரை தாக்கும் பூச்சிகள். அந்த பூச்சிகள் எப்படி இருக்கும், அந்த பூச்சிகள் தாக்குனா அந்த பயிர் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி எதுக்கு இப்போ இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன்னா, சில சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, சார் என் வயலில் இது மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. கடையில் போய் கேட்டோம், சார் அவங்க ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க, ஆனால் கேட்கவே மாட்டுது அப்படின்றாங்க. நான் இன்றைக்கி வந்து நெற்பயிரும் தாக்கும் பூச்சிகள் எவை, அது எந்தெந்த பூச்சிகள் எப்படி இருக்கும், அது தாக்குனா எந்த விதமான வயலில் பாதிப்பு ஏற்படும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிடுறேன். நான் இதை பார்ட் 1 போடுறேன். பார்ட் 2 வந்து வேணும்னா கேளுங்க. பார்ட் 2 ஒன்றும் இல்லை, எந்தெந்த பூச்சிகள் தாக்குனா அதுக்கு என்னென்ன மருந்து அடிக்கணும் அப்படின்றதான் பார்ட் 2வாக நான் போட போகிறேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி அதில் ஆள்னு வரும். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும் விவசாயிகளே. ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெற்பயிரை தாக்கும் பல வகையான பூச்சிகள் உள்ளன. அந்த பூச்சிகள் உங்கள் வயலில் எந்த பூச்சிகள் தாக்கினா எப்படி இருக்கும் சிம்டம்ஸு, அந்த பூச்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாட போகிறேன். வீடியோவை பாருங்கள். அதுக்கு என்ன மருந்துன்றது நான் அடுத்த வீடியோ, நீங்கள் இந்த வீடியோவில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதில் எந்தெந்த பூச்சிகள் இருந்தால் அதுக்கு என்னென்ன மருந்து அடிக்கணுன்றதை அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து நாற்றாங்காலில் வந்து பூச்சிகள், நாற்றாங்காலில் என்ன பூச்சிகள் விழுவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைப்பேன், அதுதான் வந்து நாற்றாங்காலை வந்து தாக்கும். இவை நெல்லின் இலைகளின் சாற்றை உறிஞ்சி இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி வாடிவிடும். நம்ம நாற்றாங்கால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலைப்பேன் தாக்குனா அந்த மஞ்சள் நிறமாக அது மாறுங்க. அடுத்தது வந்து பச்சை தத்து பூச்சி. இவை தாக்குதல் ஏற்பட்டால் நெல்லின் இலைகளை உறிஞ்சி இலைகள் வெள்ளை நிறம் புள்ளிகளாக பாதிக்கப்படும். இந்த பச்சை தத்து பூச்சி என்ன பண்ணுன்னா நெல்லில் இலையில் இருக்கிற அந்த பச்சையத்தை உறிஞ்சி அதனால் அது வெள்ளை நிறங்களாக பாதிக்கப்படுங்க. அதே மாதிரி தண்டு துளைப்பான். இந்த தண்டு துளைப்பான் என்ன பண்ணுன்னா நெல்லின் தண்டுகளை துளைத்து உள்ளே இருந்து சாப்பிடும். அது நெல்லுக்கு வர சத்துக்களை எல்லாத்தையும் இந்த தண்டிலே உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கும். இதனால் நெல் செடிகள் வளர்ச்சி குறைந்து கதிர் பிடிக்காமல் போகுங்க. அந்த மாதிரி போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து நெல் கூண்டு புழு. இந்த நெல் கூண்டு புழு என்ன பண்ணுன்னா, நெல்லின் இலைகளை சுருட்டி அதற்குள் கூடு கட்டி உள்ளே இருந்து இலைகளை சாப்பிடும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா பயிர் வந்து அப்படியே உக்காந்துருங்க. இலை சுருட்டு புழுன்னு சொல்லுவோம், கூண்டு புழுன்னு சொல்லுவோம். இது இலைகள்லாம் அப்படியே சுருண்டு சுருண்டு இருக்கும். அந்த இலைகளை பிரித்து பார்த்திங்கன்னா அது முட்டையிட்டு குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க. அதில் அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே கருப்பு கருப்பாக இருக்கும். பயிர்கள் கிளம்பாது, அப்படியே பயிர்கள் அப்படியே வச்சது வச்ச மாதிரியே இருக்கும், உட்காந்துரும். இது கொடுக்குறதுனால, இந்த பூச்சி தாக்குறதுனால. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆனைக்கொம்பன். இந்த ஆனைக்கொம்பன் என்ன பண்ணுன்னா, இது நெல்லின் இலைகளை தண்டுகளையும் சாப்பிடுங்க. அடுத்தது வந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கதிர் வரும் பருவத்தில் வருங்க. இது வந்து என்னென்னா கதிர்நாவாய் பூச்சி அப்படின்வாங்க. இவை என்ன செய்யும்னா நெல்லின் கதிர்களை தாக்கி மணிகளை சாப்பிடும். அந்த நெல்லில் ஏறுற பாலை வந்து இவர் சாப்பிடுவாருங்க. அப்ப நெல் பழம்லாம் அதிகமாக தென்படும் இந்த கதிர்நாய் பூச்சி. இந்த கதிர்நாய் பூச்சி வந்துச்சுன்னா கடைசி கட்டாக நம்ம மகசூலை வந்து பாதிக்கப்பட்டுருங்க. அடுத்தது வந்து கடைசியாக அந்த பால்கட்டு ஏறுற நேரத்தில் புகையான். இந்த புகையான் வந்தால் நெல்லின் சாற்றை உறிஞ்சி அப்படியே தண்டு அடி தண்டில் தான் புகையான் வந்து மேலே பார்க்கக்கூடாது, பயிரை நல்லா விளக்கிட்டு அடி தண்டில் பார்க்கணும். அடி தண்டில் பார்த்திங்கன்னா அப்படியே ஈ மாதிரி பறக்கும் அப்படியே. இவை நெல்லின் சாற்றை உறிஞ்சி நெல்லின் செடிகளின் வளர்ச்சி குறைந்து அப்படியே எரிஞ்ச மாதிரி ஆகிடுங்க பயிர். இது தாக்குனாலே நல்லா தெரியும், பயிர் வந்து எரிஞ்ச மாதிரி ஆகிடும். இதில் வந்து ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை, பூச்சிகளை கட்டுப்படுத்த பல்வேறு முறைகளை ஒருங்கிணைத்து பயன்படுத்துவது எப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து என்னென்ன பூச்சிகளுக்கு என்னென்ன மருந்து அடிக்கணும், பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், பூச்சிகள் வந்தால் இயற்கை முறையாக என்ன செய்யணும், அதே மாதிரி கெமிக்கல் மருந்துகள் அடிக்க என்ன செய்யணும், பாதிப்புகள் கம்மியாக இருந்தால் என்ன மருந்து அடிக்கணும், பாதிப்பு அதிகமாக இருந்தால் என்ன மருந்து அடிக்கணுன்றதை அடுத்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.